ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவப்பு அவல் வச்சு ஒரு சூப்பரான சாஃப்டான ஒரு புட்டு தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். டக்குன்னு சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் உங்ககிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிவப்பு அவலில் பண்ணியிருக்கேன். ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது வந்து தாராளமாக ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். இப்போ இந்த கப்பில் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு கப்பில் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த தொட்டிங்கன்னா இந்த மாதிரி வரணும். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக புட்டு மாவு மாதிரி பிசைய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைங்க. உங்களுக்கு அப்போ தான் இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலும் தெரியும், கட்டி இல்லாமல் நல்லா கையிலே பிசைஞ்சுக்கோங்க. கட்டி எதுவும் விழுகாது ஆக்சுவலாக அது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இப்படி இந்த மாதிரி பொல பொலன்னு நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்துடுங்க. இதை வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் நம்ம மா இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அப்படி கொட்டிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க, ஒரு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இட்லி தட்டில் கொட்டிட போகிறோம். உங்ககிட்ட ஸ்டீமர் இருந்துச்சுன்னு நீங்கள் அதிலே பண்ணிக்கோங்க. நான் வந்து இட்லி தட்டிலே வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ வந்து ஆல்ரெடி நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொதித்ததுக்கப்புறம் நம்ம இதை தூக்கி வைக்க போகிறோம். தண்ணி வந்து ஆல்ரெடி கொதிச்சிருச்சு. இது தூக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்கும். இதுக்கு சால்ட்டு எதுவும் தேவையில்லைங்க, நீங்கள் அப்படியே வேக வச்சுருங்க. ஆல்ரெடி அவலில் வந்து எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். இப்போ இதை தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் போல் சென்று பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இது கூட முந்திரி வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும், அதனால தான். இப்போது நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க, இனிப்புக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அவல் புட்டு வந்து பயங்கரமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்படியே சாஃப்டாக இருக்குங்க, பஞ்சு பஞ்சாட்டம் இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம சோப்பு அரிசி அவல் வச்சு பண்ணியிருக்கிறதுனால இது வந்து உடம்புக்குமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ரெண்டாவது ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் புட்டு பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்கள்கிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க.